உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வள்ளலாருடைய ஒரு இடத்துல சர்வதேச மையம் கட்டப்போற அப்படின்னு சொல்றாங்க. அது நூறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்போறேன்னு சொல்றாங்க. ஆனால் அதை பெருவழிக்குள் கட்டாதீங்க அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையான கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. உலகத்தில் உள்ள எல்லா அறிவார்ந்த சன்மார்க்கர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் பெருவழிக்குள் தான் கட்ட வேண்டும் என்று ஒரு சிறு குழு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. அதற்காக பணம் செலவு செய்கிறார்கள். அதாவது தங்களை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் லஞ்ச பணம் போல, கையூட்டு பணம் போல செலவு செய்கிறார்கள். நன்கொடை கொடுப்பதை போல இவர்கள் வந்து லஞ்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமாகவும் நேரடியாகவும் மிரட்டல் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பெருவழிக்குள் தான் கட்ட வேண்டும் என்று இவர்கள் மெனக்கெட்டு பணம் செலவு செய்ய வேண்டிய அளவிற்கு அதில் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னவாக இருக்க போகிறது? ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அணு உலையாகட்டும், மீத்தேன் எரிவாயுவாகட்டும், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமாகட்டும், அல்லது எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதற்கான வரைபடத்தை வெளியிட்டு இந்த அளவில் இந்த இடத்தில் இத்தனை கட்டுமானம் செய்ய போகிறோம், இவ்வளவு பொருட்செலவில் செய்ய போகிறோம் என்று வெளிப்படையாக தெரிவிக்க தெரிவிக்கக்கூடிய அரசு, அது என்ன வடலூர் வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தில் அங்கே இவர்கள் கட்டப்போகிற அந்த கட்டுமானத்தினுடைய வரைபடத்தையோ, அது என்ன அளவிற்கு, எத்தனை சதுர அடியில் எத்தனை கட்டடங்கள் வரப்போகிறது, எவ்வளவு நடைபாதை வரப்போகிறது, எவ்வளவு புல்வெளி வரப்போகிறது என்று இதுவரையிலும் வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. அப்படி ரகசியம் காக்க வேண்டிய தேவை இதில் என்ன இருக்கிறது? லட்சக்கணக்கான வள்ளலார் பின்பற்றாளர்கள் ஜோதி தரிசனம் செய்யக்கூடிய வருபவர்களுக்கு தற்பொழுது உள்ள காலி இடமே போதுமானதாக இல்லாத போது, நீங்கள் சாலையிலிருந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஞான சபை வரைக்கும் கட்டுமானங்களை கட்டிவிட்டால் இந்த கூட்டம் மக்கள் எப்படி உள்ளே நடப்பார்கள், எப்படி நிற்பார்கள் என்பது பற்றிய எந்த விளக்கத்தையும் ஏன் இதுவரை தரவில்லை? சன்மார்க்கர்களுடைய பார்வைக்கு, பொதுமக்கள் பார்வைக்கு இதுவரையிலும் அந்த வரைபடத்தை வெளியிடாமல் ஒப்பந்த புள்ளி வெளியிட்டு தற்பொழுது முன்தொகையெல்லாம் கொடுத்து விட்டதை போன்ற தகவல்களை வெளியிடுவதற்கான காரணம் என்ன? இத்தனை ரகசியம் அதில் காக்கப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். பெருவெளியாக இருக்க வேண்டும் என்று வள்ளலார் கூறியதை சிறுவெளியாக்கும் வகையில் அங்கே கட்டிடங்களை கட்டப்போகிறோம், அதுவும் கிழக்கு வாசல் மேற்கு வாசல் என்ற இரண்டு இடத்தில் சின்ன கட்டிடங்கள் கட்டப்போறோம்னு சொல்லக்கூடியவங்க, சரிங்க அந்த வரைபடத்தை காட்டுங்க, அளவுன்னு ஒன்று இருக்குல்ல. வடலூர் பெருவெளிக்குள்ள வந்து நாங்கள் வந்து ம சர்வதேச அளவில் வள்ளலாரை கொண்டு செல்வதற்காக நாங்கள் அங்கே சர்வதேச மையம் கட்டுறோம்னு சொல்லக்கூடிய இவங்க, சரிங்க அது நீங்கள் எத்தனை சதுர அடியில் எவ்வளோ கட்டடங்கள் கட்டுறீங்க, எவ்வளோ புல்தரை, எவ்வளவு வந்து நீங்கள் நடைபாதை, என்னென்ன செலவுகள் செய்ய போகிறீங்க, அது என்ன ஒரு திட்டம்னு வந்து சொல்கிறதுக்கு என்ன ஒரு தயக்கம், ஏன் இப்படி மறைக்கணும்? கிழக்கு வாசல் ஒன்றுங்க, மேற்கு வாசல் ஒன்றுங்க, தெற்கு வாசல் ஒன்று, அது மட்டும்தான் கட்ட போகிறாங்க. மற்றபடியெல்லாம் நீங்கள் வந்து மக்கள் வந்து ஆயிரக்கணக்கில் கூடுவார்கள், அதற்கு ஏதுவாக செய்கிறாங்க அப்படின்றாங்க. நாங்கள் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். இவர்கள் நூறு பேர் ஆயிரம் பேராக அந்த கூட்டத்தை குறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஐயம்தான் வள்ளலார் பின்பற்றாளர்களிடம் தற்பொழுது இருக்கிறது. வள்ளலாருடைய உத்தரவுக்கு எதிராக, சன்மார்க்கர்களுடைய கோரிக்கைகளுக்கு எதிராக, தமிழ்நாட்டினுடைய நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு அரசியல் கட்சி தலைவர்களுடைய எதிர்ப்புக்கு மாறாக பெருவெளிக்குள் தான் நாங்கள் வந்து இந்த வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு மறைமுகமாகவும் நேரடியாகவும் இதை எதிர்ப்பவர்களை எல்லாம் மிரட்டி கொண்டும் அவர்களுக்கு லஞ்சம் கொடுத்தும் கையூட்டு கொடுத்து நன்கொடை என்கிற பெயரில் அவர்கள் பணத்தை கொடுத்து வாயை மூடி, அதே போல இந்த வள்ளலார் இருநூறு குழுவில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் இருக்கிறீங்களா, உலக பிரபலமான மனிதர்கள், இவர்கள் இவர்களிடமெல்லாம் ஐயா அங்கே வந்து இவங்க சொல்கிற மாதிரிலாம் கட்டுமானம் இல்லைங்க, சும்மா கிழக்கு வாசல் மேற்கு வாசல் கட்டுறீங்க, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமில்லாமல் இருக்குங்க, அதை சுத்தம் செய்யறதுக்கு தான் அப்படின்றாங்க. சரிங்க ஐயா, இதற்கு எதுக்கு எண்பத்தொன்பது கோடி? ஒரு பேட்டரி கார், ஒரு நடைபாதை, கிழக்கு வாசல் மேற்கு வாசல் தெற்கு வாசல் என்கிற தோரண வாயில் கட்டுவதற்கு எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயா?
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.